ஆண்டவர் உயிர்ப்பின் பெருவிழாவை பாஸ்கா காலத்தினுடைய முதல் வாரமாக முதல் ஞாயிற்றுக்கிழமையாக நாம் கொண்டாடினோம் ஈஸ்டர் பெருவிழா என்று நாம் அழைக்கிறோம் பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நாம் என்னவா கொண்டாடினோம் இறை இறக்கத்தின் ஞாயிறு என்று நாம் கொண்டாடினோம் பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு கடந்த ஞாயிறு நாம் என்ன கொண்டாடினோம் அப்படி ஒன்றும் கொண்டாடலை ரொம்ப யோசிக்கிறீங்க ஆனால் அந்த ஞாயிறு பேதுரவை திருச்சபையினுடைய தலைவராக மாற்றிய ஞாயிறு திருச்சபையினுடைய தலைவராக இயேசு அவரை அழைத்த ஞாயிறு திருச்சபையின் தலைவரை அமைத்த ஞாயிறு இன்று காலத்தினுடைய நான்காம் ஞாயிறு அந்த தலைவர்கள் எப்படி மக்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்வதற்காக கொடுக்கப்பட்ட ஞாயிறு நல்ல ஆயின் ஞாயிறு இன்றைக்கு ஒவ்வொரு தலைவனும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் தலைவர்களாக இருக்கிறவர்கள் எத்தகைய மனநிலை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய இளைஞர்களிடம் ஒரு கேள்வி ஆய்வு எடுக்கப்பட்டது அந்த ஆய்வினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால் இன்றைய இளைஞர்கள் தங்களுக்கு தங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அந்த ஆய்வினுடைய முடிவில் ஒரு செய்தியை அவர்கள் கண்டுபிடித்தார்கள் தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு முன் மாதிரியாக இருக்க வேண்டும் இதுதான் பெரும்பான்மையான இளைஞர்கள் தங்களுடைய எதிர்பார்ப்பாக சொன்னார் இன்றைக்கு கூட நம்முடைய தலைவர்கள் அல்லது நமக்கு கீழ் இருக்கிறவர்கள் நம்மை பார்த்து எதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள் எங்களுடைய அப்பா எப்படி இருக்கணும் எங்களுடைய அம்மா எப்படி இருக்கணும் எங்களுடைய பங்கு தந்தை எப்படி இருக்க வேண்டும் நாங்கள் தொழில் செய்கிற பணி செய்யக்கூடிய இடத்துல எங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படியாக இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம் தலைவர்கள் முன் மாதிரியாக இருக்க வேண்டும் என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று அப்ப நல்ல தலைவர்களுடைய குணம் என்ன என்பதைத்தான் இன்றைய வழிபாடு நமக்கு எடுத்து காட்டுகிற பிரியமானவர்களே இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து ஒரு மூன்று பண்புகளை நாம் எடுத்துக்கொள்ள முடியும் அதுக்கு முன்னாடி நல்லாயினுடைய பகுதியில் நாம் பார்க்கிறோம் யோவா நற்செய்தி பத்தாம் அதிகாரம் நல்லாயினுடைய பகுதியாக நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு நிறைய காரியங்கள் சொல்லி கொண்டே வருகிறார்கள் நம்ம அதெல்லாம் எடுத்தோம்னா டைம் ஆகும் இன்றைய நல்ல நல்லாயின் திருவிழாவுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இன்றைய நற்செய்தியில் வரக்கூடிய பகுதியில் வரக்கூடிய மூன்று காரியங்களை மட்டும் நாம் எடுத்துக் கொள்வோம் முதல் காரியம் என்னவென்றால் நாம் வாசிக்கிறோம் என்னுடைய ஆடுகளை பற்றி எனக்கு தெரியும் ஐ நோ மை ஷீப் என் ஆடுகளை பற்றி எனக்கு தெரியும் இதுதான் முதல் பண்பாக ஒரு தலைவன் வைத்திருக்க வேண்டும் தன்னுடைய ஆடுகளை பற்றி தெரியும் என்ற அந்த வாக்கியம் பல செய்திகளை உள்ளடக்கியது இதுக்கு முன்னாடி நான் படித்து பார்த்த அப்படின்னா என் ஆ என் ஆடுகளை நான் பெயர் சொல்லி அழைப்பேன் பெயர் கூட தெரிந்து வைத்திருந்தார் படையேற்பாடு நான் பார்க்கிறோம் இசைக்கியல் புத்தகத்திலே நான் பார்க்கிறோம் முப்பத்தி நான்காம் அதிக காலத்திலே நல்ல ஆயன் தீ ஆயன் அங்கே பார்க்கிற போது என் ஆடுகளுடைய காயங்களை நான் அறிவேன் அவற்றுக்கு கட்டு போடுவேன் அப்போ ஒரு ஆயன் என்பவன் தலைவன் என்பவன் தன்னிடம் இருக்கக்கூடிய மக்களை அறிந்தவராக இருக்கிறார் தெரிந்து வைத்திருப்பவராக இருக்கிறார் இன்றைக்கு இந்த பண்பை நாம் எடுத்துக்கொள்வோம் கொள்வோம் ஒருவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒருவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இ மஸ்ட் டேக் இனிஷியேட்டிவ் அவர் முன் வர வேண்டும் அவர் தானாக முன் வர வேண்டும் நாம் எப்படி இருக்கிறோம் அவன் வந்து அவர் வந்து சொல்லட்டும் அவருடைய பிரச்சனை தெரியும் வந்து சொன்னாதான் எனக்கு தெரியும் இன்றைய சூழலில் நம்முடைய தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த பண்பு அடுத்தவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய பண்பு குறைவாகத்தான் இருக்கிறது அடுத்தவரை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன் அடுத்தவரை தெரிந்து கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன் கண்டும் காணாமல் போகிற போக்குதான் நம்மடியே அதிகமாக இருக்கிறது மறைந்த திருத்தந்தை அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இந்த உலகத்துக்கு பிடித்திருக்கிற மிகப்பெரிய புற்றுநோய் இன்டிஃபரன்ஸ் அப்படின்னு என்ன அர்த்தம் யாரை பற்றியும் எனக்கு அக்கறை இல்லை யார் எப்படி போனாலும் எனக்கு என்ன அக யாரும் யாரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை யாரும் யாரையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை என் வேலை என்னுடைய குடும்பம் என்னுடைய பணிகள் அதுவே எனக்கு போதும் அடுத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் எனக்கு அவசியம் இல்லை அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் ஆனால் ஒரு நல்ல தலைவன் என்பவன் என் ஆடுகளை எனக்கு தெரியும் என்று சொல்லுகிறார் தெரிந்து வைத்திருக்கிறார் அந்த தெரிந்து வைத்திருப்பதை என்ன இருக்கிறது என்றால் அந்த ஆட்டினுடைய துன்பம் வேதனை தேவை இதெல்லாம் இருக்கிறது என் ஆடு எனக்கு தெரியும் அப்படின்னா அந்த ஆடு இருக்கு அவ்வளவுதான் அந்த ஆடு இருக்கு அது அவ்வளவு தெரிந்து வைப்பது மேலோட்டமான தெரிதல் அல்ல அந்த ஆட்டுக்கு என்ன பிரச்சனை அந்த ஆட்டுக்கு என்ன வலி அந்த ஆட்டுக்கு என்ன தேவை அந்த ஆட்டினுடைய பெயின் அந்த கணம் என்ன அதுதான் தெரிந்து வைத்திருப்பது இன்னி கூட நமக்கு எல்லாரையும் தெரியும் நிறைய பேர் தெரியும் முகங்களாக தெரியும் இவரு ஆ தெரியும் அவரு தெரியும் அவர் பேரு தெரியும் ஆனால் அவருடைய வேதனை அவருடைய வழி அவருடைய கஷ்டம் அவருடைய எதிர்பார்ப்பு ஏக்கம் கண்ணீர் கவலை இது தெரியும் அப்படின்னா பல பேருக்கு தெரியாது பிரிவான எவ்வளவு பெரிய மக்கள் தொகை எல்லாரும் எப்படி தெரிந்து வைத்திருப்பது உண்மைதான் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிள்ளைகளுடைய வேதனை தெரியுமா மனைவி தெரியும் பிள்ளையை தெரியும் கணவனை தெரியும் ஆனால் அறிந்து வைத்திருப்பது வெறும் முகத்தை பார்ப்பது அல்ல அந்த மனதுக்குள் இருக்கக்கூடிய வழியை பார்த்து எத்தனை பேர் என் மனைவியினுடைய கணவனுடைய பிள்ளையினுடைய உணர்வுகள் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் வழிகள் இது நான் எனக்கு தெரியும் என் மனைவியை பற்றி தெரியும்னா மனைவியினுடைய உணர்வுகள் கணவனை பற்றி தெரியும் என்ற கணவனுடைய உணர்வுகள் பிள்ளையை பற்றி தெரியும் என்றால் பிள்ளையினுடைய எதிர்பார்ப்பு ஏக்கம் இதை எத்தனை பேர் அறிந்து வைத்திருக்கிறோம் அப்போ தலைவன் என்று சொல்கிற போது இதைத்தான் முதல் பண்பாக என் நச்சை சொல்கிறது என்னுடைய ஆடுகளை பற்றி எனக்கு தெரியும் அதனுடைய தேவைகளை பற்றி எனக்கு தெரியும் அந்த ஆட்டினுடைய வழி எனக்கு தெரியும் அந்த அந்த ஆட்டினுடைய எதிர்பார்ப்பு எனக்கு தெரியும் முதல் செய்தி முதல் ஒரு உண்டான விஷயம் ஐ நோ மை ஷீப் என் ஆடுகளை பற்றி எனக்கு தெரியும் என் கணவனை பற்றி எனக்கு தெரியும் இன்றைக்கு நம்முடைய சமூகத்துல பிளவுகளை ஏற்படுத்திகள் நிறைய பேர் இருக்கிறார்கள் பிளவுகளை ஏற்படுத்திகள் கூடியவர்கள் அது குடும்பத்திலையும் கூட பிரிக்கக்கூடிய பலவிதமான சூழ்நிலைகள் இன்றைக்கு வருகின்றன உங்க ஒய்ஃப பத்தி அப்படி பேசிக்கிறாங்க உங்க கணவனை பத்தி பேசிக்கிறாங்க சொல்ல முடியுமா என் மனைவி பத்தி எனக்கு தெரியுங்க பேசாம போங்க கணவனை எனக்கு தெரியும் பேசாம போங்க சொல்ல முடியுமா நம்பி விடுகிறோமே நம்பி விடுகிறோமே சந்தேகப்படுகிறோமே சொல்ல முடிகிற ஐ நோ ஹஸ்பண்ட் ஐ நோ மை ஒய்ஃப் அவங்க எப்படி தெரியும் என் பிள்ளைகளை பத்தி எனக்கு தெரியுங்க நீங்க சொல்ல வேணாம் தைரியமா சொல்ல முடியாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கல அறிந்து வைத்திருக்கவில்லை பெரியமான முதல் செய்தி ஐ நோ மை ஷிப் என் ஆடுகளை பற்றி எனக்கு தெரியும் என் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியும் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அப்பா அம்மா பிள்ளைகளை பற்றி எனக்கு தெரியும் தெரிந்து வைத்துக் கொள்வோம் அவளுடைய உணர்வுகளை அறிந்து வைத்துக் கொள்வோம் அவர்கள் என்ன எதிர்பார்ப்புகளோடு நம்மோடு இருக்கிறார்கள் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வோம் என்னைக்கா கேட்டுமா உன் பிரச்சனை என்ன என்ன எதிர்பார்ப்பு என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிற ஒரு கணவனா ஒரு மனைவியா கணவனை பார்த்து மனைவியை பார்த்து பிள்ளைகளை பார்த்து ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கிறதா இன்றைக்கு முடிந்தால் அதை செய்வோம் என்ன எதிர்பார்க்கிற ஒரு சில சமயத்து ஜோக்காவோட சொல்லுவாங்க ஒரு பத்து சவரம் எதிர்பார்க்குறேன் வாங்கி கொடுக்குறியா அப்படின்ட்டு அந்த எதிர்பார்ப்பும் சரியில்லை அப்படிப்பட்ட மனநிலையும் சரியில்லை அதெல்லாம் வந்து வேறு விதமான எதிர்பார்ப்புகள் பெரிய மாணவர்களே ஒருவரை அறிந்து கொள்கிற போது நாம் அவரை அன்பு செய்கிறோம் என்று அர்த்தம் எனக்கு அறியாதவரை தெரியாதவரை நான் அறிந்து கொள்ள விரும்பாதவரை நான் ஒருபோதும் அன்பு செய்ய மாட்டேன் ஐ டோன்ட் லவ் த எனக்கு தெரிந்தவரைத்தான் நான் அன்பு செய்வேன் அப்ப அறிந்து கொள்ளுதல் என்பது அன்பின் அடையாளம் அன்பின் அடையாளம் எனக்கு அன்பு செய்பவரை நான் அறிந்து கொள்ள முயற்சிப்பேன் நான் அன்பு செய்பவரை இன்னும் தெரிந்து கொள்ள முயற்சிப்பேன் அவருடைய தேவைகளை தெரிந்து கொண்டு அதை நான் முழுமைப்படுத்த அதை நான் கொடுக்க முயற்சிப்பேன் அறிந்து கொள்வது என்பது அன்பின் வெளிப்பாடு என் மனைவி என் கணவன் அவருடைய தேவைகள் எதிர்பார்ப்பு எனக்கு தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் அன்பு செய்யல அர்த்தம் மீண்டும் அறிந்து கொள்வது வந்து நம்ம இப்படியாக யோசிச்சு கூட அப்பயும் எனக்கு தெரியுங்க அவர் எந்த ஊரும் தெரியும் அவங்க அப்பா அம்மா தெரியும் அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாலும் தெரியும் இப்ப என்ன பண்றாலும் தெரியும் அது அல்ல மனசு அறிந்து கொள்வது ஆக அறிந்து கொள் அறிந்து கொள்வது என்பது அன்பின் வெளிப்பாடு யாரெல்லாம் அன்பு செய்கிறோமோ அவர்கள் அறிந்து கொள்வதற்கு முயற்சி இருப்பார்கள் இயேசு தன் ஆடுகளை அன்பு செய்தார் அதனால் அந்த ஆடுகளை அறிந்து கொண்டார் ரெண்டாவது ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்ற சொல்கிறது அவற்றுக்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன் இட்டர்னல் லைஃப் கிவிங் லைஃப் ஒரு தலைவன் வாழ்வு கொடுப்பவனாக இருக்க வேண்டும் வாழ்வை கெடுப்பவனாக இருக்கக்கூடாது ஒரு தலைவன் மக்களுக்கு வாழ்வு தருபவனாக இருக்க வேண்டும் வாழ வைப்பவனாக இருக்க வேண்டும் வாழ்வு கொடுக்கிறவன் வாழ்வை தருகிறவன் தன்னை அர்ப்பணம் செய்ய வேண்டும் இன்னைக்கெல்லாம் எப்படி இருக்கிறோம் தலைவர்கள் நான் வாழ்ந்தால் போதும் என்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்தால் போதும் இதுதான் இன்றைக்கு பெரும்பான்மையாக நாம் பார்ப்பது பெரிய சமூகத்தில் அத்தகைய மனநிலை இருக்கிறது இருந்துவிட்டு போகட்டோம் ஒரு குடும்பத்தில் அத்தகைய மனநிலை வந்துவிடக்கூடாது என் தேவைகள் பூர்த்தி செய்தால் போதும் என் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் முதலில் என்று ஒரு அப்பாவோ அம்மாவோ இருந்து முடியாது இருந்துவிடக்கூடாது அப்போ ஒரு குடும்பத்திலே தலைவனாக தலைவியாக இருப்பவர்கள் வாழ்வை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என் பிள்ளைக்காக என்னுடைய பிள்ளைகளுக்காக எங்களை கொடுக்கிற உடையவர்களாக இருக்க வேண்டும் இரண்டாவது செய்தி வாழ்வை தருபவர்கள் தான் தலைவர்கள் வாழ்வை கெடுப்பவர்கள் அல்ல வாழ்வை கொடுக்க வேண்டும் என்றால் நான் என்னை இழக்க வேண்டும் ஐ சுட் சாக்ரிஃபைஸ் மை செல் என உள்ளதை எனக்கு விருப்பமானது என்ன ஆசைப்படுறதை நான் விட வேண்டும் அப்படி விடுகிற போதுதான் வாழ்வை கொடுக்க முடியும் தன் வாழ்வை நமக்கு கொடுத்தார் ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை என்று சொன்னவர் சிலுவையில தன்னை முழுமையாய் கொடுத்தார் வாழ்வை வாழ்வை கொடுத்து தந்து நமக்கு வாழ்வை கொடுத்தார் தலைவன் என்பவன் பெறுபவன் அல்ல வாங்குபவன் அல்ல கொடுப்பவன் இருக்கிறான் அதான் ரெண்டாவது செய்தி தலைவன் எப்போதுமே கொடுப்பவனாக கொடுப்பது என்பது வெறும் பணத்தை வைத்து அல்ல அது அன்பாக இருக்கட்டும் அக்கறையாக இருக்கட்டும் உடல் உழைப்பாக இருக்கட்டும் உடனே இருப்பாக இருக்கட்டும் அவன் முதலில் வந்து நிற்பான் தருகிறவன் அது தலைவன் என்பவன் வாழ்வை தருபவனாக அது முதலில் வந்து நிற்பவனாக இருக்கிறான் மூன்றாவது நட்சதி வாசகத்தில் என்னுடைய ஆடுகளை என் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள முடியாது வச்சிருப்பாங்க இல்லைங்களா இந்த குழந்தைகள் வச்சிருப்பாங்க உங்களெல்லாம் பார்த்த குழந்தைகளை தொடவே மாட்டீங்க பொழுது குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொம்மையோ ஒரு பாலோ ஒரு சாக்லேட்டோ நீங்க அவள் எளிதாக வாங்கிவிட முடியுமா ஏன் முடியல ஏன் தரமாட்டாங்க அவங்களுக்கு அது பிடிக்கும் அது அவங்களுக்கு சொந்தம் அது அவனுக்கு சொந்தம் அது அவனுடையதாக பார்க்கிறான் அதனால் அது யாரும் அவனிடமிருந்து எடுக்க முடியாது அப்படி நீங்க பிடிங்கி எடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அழுவான் அடம் பிடிப்பான் இசு சொல்றார் என் நாடுகளை என் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள முடியாது ஏன்னா ஆடுகள் அவருக்கு சொந்தம் பிரி தலைவன் தன்னுடைய மக்களை சொந்தமாக பார்க்க வேண்டும் உறவாக பார்க்க வேண்டும் அந்நியனாக அல்ல தேவைக்கு பயன்படுத்துகிறவர்களாக அல்ல சொந்தமாக உறவு பார்க்க வேண்டும் ஆண்டவர் இசு நம்மை சொந்தமாக பார்க்கிறார் இனி உங்களை பணியாளர்கள் என்று சொல்ல மாட்டேன் இனி நான் உங்களை நன்றாக பார்க்கிறேன் இசுவுக்கு வேலை காலம் தேவையில்லைங்க தேவையில்லை அன்னைய தினத்தை கொண்டாடுகிறது தலைவியுமாயிருக்கூடிய கணவன் மனைவி அப்பா அம்மா இவர்களுக்கு மனமாத வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் பெரிய மாணவர்களே இன்னைக்கு முதல் வாசம் சொல்லுது நல்ல தலைவனாக இருந்தால் என்ன நடக்கும் நல்ல தலைவர்களாக இருந்தால் என்ன நடக்கும் பவுலும் பர்ணபாவும் ஆண்டு வார்த்தை அறிவிக்கிறார்கள் அப்படி அறிவிக்கிற போது மக்கள் எல்லாம் வந்து கூடுகிறார்கள் நிறைய பேர் இயேசுனுடைய நச்செய்தி ஏற்றுக்கொள்கிறார்கள் அவர்கள் சொன்ன இயேசுனுடைய கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள் திருச்சபைக்குள்ளே வருகிறார்கள் ஆனால் யூத மக்கள் சில பேருக்கு பவுலையும் பர்ணபாவையும் பிடிக்கல என்ன செய்றாங்க என் வாசகத்துல அவர்கள் இன்னலு பர்ணபாவும் இன்னலுற்றார்கள் கஷ்டப்படுத்தினாங்க துன்பப்படுத்தினாங்க இன்றைக்கு நாம் என்ன வாசித்தோம் அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சி திளைத்திருந்தார்கள் பிரியமான ரெண்டு விஷயம் நாம் நல்ல தலைவர்களாக இருக்கிற போது இந்த உலகம் நம்மை விமர்சனம் செய்யும் நல்ல தலைவர்களாக இருக்கிற போது இந்த உலகம் நம்மை ஏற்றுக் கொள்ளாது நீங்கள் நல்ல மனிதனாக நல்ல தலைவனாக இருக்கிற போது இந்த உலகம் உங்களை துன்புறுத்தும் ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் நல்ல தலைவனாக இருக்கிற போது இறைவன் உங்களை தூய் ஆவியால் நிரப்பி உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவார் ஆக இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்றால் நாம் யாருடைய தலைவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் பிரச்சனை இன்றைக்கு கெட்ட தலைவர்களை இந்த உலகம் பாராட்டும் இன்றைக்கு சுயநலவாதிகளாக இருக்கக்கூடிய தலைவர்களை இந்த உலகம் போற்றி புகழும் நீ தான் எங்கள் தலைவன் நீதா எங்களுடைய பாஸ் நீதா என்னுடைய பிக் பாஸ் என்று சொல்லி இந்த உலகம் தீய தலைவர்களை பாராட்டும் ஆனால் இயேசு சொல்லுகிறார் நல்ல தலைவர்களை ஆண்டவர் மகிழ்ச்சி படுத்துகிறார் போற்றுகிறார் தூய்யாவியான் நிரப்புகிறார் இப்போ நமக்கு பிரச்சனை என்னவென்றால் நாம் எந்த தலைவர்களாக இருக்க விரும்புகிறோம் புகழ்ச்சி பெருமை நானா முக்கியம் நான் தான் முதல்ல நான் தான் செய்வேன் என்னை எல்லாரும் பார்க்கணும் என்னை எல்லாரும் பெருமைப்படுத்தணும் தலைமைத்துவம் கிடையாது தலைமைத்துவம் இது அல்ல நீங்கள் தலைவராக இருக்க விரும்பினால் என்னவாக மாற வேண்டும் தொண்டனாக மாற வேண்டும் பணியாளனாக மாற வேண்டும் ஒயிட் கலர் ஜாப் கிடையாது இயேசுனுடைய சீடத்துவம் ஒயிட் கலர் ஜாப் அப்படியே முன்னாடி வந்து நிற்கிறது வேலையெல்லாம் முடிந்த பின்பு வந்து நிற்பது முடிந்த பின்பு இதெல்லாம் நடந்துச்சான் கவனிப்பது அதுவல்ல இயேசுனுடைய தலைமைத்துவம் பாதங்களை கழுவினாய் நான் செய்வது போல நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவம் தான் கொடுத்திருக்கிறார் தலைவன் பணி செய்பவனாக இருக்க வேண்டும் ஆனால் இந்த உலகம் அப்படிப்பட்ட தலைவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது நிராகரிக்கும் ஒதுக்கும் நீ தலைவன் நீ பெரிய ஆளை நீ போய் பணி செய்யற அப்படிப்பட்ட தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாது வந்து அப்படி வரணும் எல்லாரும் உங்களை பெருமைப்படுத்த வேண்டும் இந்த தலைவருக்கு தான் மதிப்பு ஆனால் யாரெல்லாம் உண்மையாக பணி செய்கிறார்களோ ஒரு தொண்டனாக இருந்து பணி செய்கிறார்களோ ஒரு பணியாளனாக இருந்து பணி செய்கிறார்களோ அவர்களை இந்த உலகம் எப்படி பார்க்கிறது மதிப்பு இல்லாதவன் எடுபடி இதுதான் இயேசுனுடைய தலைமைத்துவம் விமர்சனம் செய்வார்கள் ஆனால் இறுதியில் என்ன நடக்கிறது முதல் மாசத்துல ஆண்டவர் அவர்களை மகிழ்ச்சி படுத்துகிறார் சந்தோஷப்படுத்துகிறார் பெரியமானவர்களே உலகம் தரும் மகிழ்ச்சி அல்ல என்னுடைய மகிழ்ச்சி உலகம் தர முடியாத மகிழ்ச்சியை நான் உங்களுக்கு கொடுப்பேன் இன்றைக்கு நமக்கு தரக்கூடிய வார்த்தை நல்லாயின் விழா நாம் எந்த ஜாப்பில் எந்த பெரிய இடத்துல இருக்கிறோம் என்பதெல்லாம் முக்கியம் நான் எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல தலைவனாக நான் இருப்பேன் ஒருத்தருக்கு நான் தலைவனாக இருந்தாலும் கூட நல்ல தலைவனாக நான் இருப்பேன் நீங்கள் ஒரு லட்சம் பேருக்கு நீங்கள் தலைவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தலைவன் என்றாலும் அதற்கு சின்சீரான தலைவனாக இருப்பதுதான் தலைமைத்துவம் எனக்கு ஒரு மனைவி ஒரு பிள்ளை அதுதான் என் குடும்பம் என்றால் அந்த ரெண்டு பேருக்கு நல்ல தலைவனாக இருப்பதுதான் நல்ல தலைமைத்துவம் எனக்கு ஒரு பிள்ளை அவனுக்கு நான் நல்ல தகப்பனாக நல்ல தாயாக இருக்கிறேன் என்றால் அது போதும் என்றால் குடும்பங்கள் தான் சமூகத்தினுடைய ஆணிவே எனக்கு போஸ்டிங் வரல எனக்கு பெரிய பதவி கொடுக்கல நல்ல கொடுக்கலாம் இல்லை மாணவர்களே மனம்தான் நீ யார் என்பதை முடிவு செய்யும் பதவிகள் அல்ல ஆக நான் என் மனசுக்குள்ள எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன் என்பதுதான் நாம் நல்ல தலைவர்களாக இருக்கிறோமா என்பது ஒரு வெளிப்படுத்தும் காரியமாக இருக்கும் சிந்திப்போம் இன்றைக்கு என் குடும்பத்துக்கு நான் எப்படிப்பட்ட தலைவனாக இருக்கிறேன் நான் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு தலைமை ப தலைமை பதவி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றால் அதுக்கு நான் எப்படிப்பட்ட தலைவனாக இருக்கிறேன் எனக்கு நிறைய அன்பிய தலைவர்கள் இருக்கிறீர்கள் இந்த பங்குல நிறைய பக்த சபைகள் தலைவர்கள் இருக்கிறீர்கள் நிறைய ஆலய குழுக்களுடைய தலைவர்களாக இருக்கிறீர்கள் நீங்கள் யாரை முன்னிறுத்துகிறீர்கள் உங்களை நம்மை முன்னிறுத்துகிறோமா அல்லது நம்மோடு இருக்கிறவர்களை முன்னிறுத்துகிறோமா அடுத்தவளை முன்னிறுத்துவதுதான் தலைமைத்துவம் அத்தகைய வரத்துக்கு ஆக்சு